ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இந்த வருடம் hanuman jeyanthi எப்பொழுது வருகிறது? ஹனுமனை நம் வீடு தேடி வரவைக்க நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதம் வரும் மூல நட்சத்திரத்தன்று hanuman ஜெயந்தியானது கொண்டாடுவோம். இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரும் திங்கட்கிழமை அமாவாசை திதியில் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இந்த நாள்ல நம்முடைய வீட்டில் எளிமையாக hanuman வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்பதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஹனுமனை வர வைக்கக்கூடிய மந்திரம் என்றால் அது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதாங்க. ராமஜபம். நம் வீட்டு பூஜை அறையில் எழுத வேண்டிய மந்திர வார்த்தை ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம் சொல்லக்கூடிய இடத்தில் hanuman வந்து அமர்ந்து கொள்வார். எந்த இடத்தில் ஸ்ரீ ராமஜெயம் ஒலிக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் கண்டிப்பாக ஹனுமர் வருவார் என்பது நம்பிக்கை. இதை நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தானே. இதை hanuman jeyanthi என்று நம்முடைய வீட்டில் முறையாக எப்படி சொல்வது, எப்படி எழுதி வைத்து எந்த மாலையை போட்டு ஹனுமனை வழிபாடு செய்தால் நமக்கு வேண்டிய வரங்களை பெறலாம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டு மேல சுத்தமான அரிசி மாவை வச்சுக்கோங்க. அந்த அரிசி மாவுல ஸ்ரீராமஜெயம் நம்ம எழுதணும். நம்மளால ஸ்ரீராமஜெயம்னு நீளமா எழுத முடியலைன்னா, அந்த தட்டு மேல நீளமா எழுத முடியலைன்னா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீ என்ற வார்த்தையை எழுதிக்கோங்க. ஸ்ரீக்கு கீழே ராமா, ராமாவுக்கு கீழே ஜெயம் என்று ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு கீழே மூன்று வார்த்தைகளா கூட நம்ம பிரிச்சு எழுதலாம். சின்ன தாம்பூலத்தட்டில் இந்த மந்திரத்தை எழுதி விடுங்கள். அதன் நடுவே கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தட்டை அப்படியே நம்ம பூஜை அறையில வைக்கணும். எப்பயும் போல நம்ம வீட்டுல விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஹனுமனுக்கு பிடித்த வெற்றிலை மாலை அல்லது ஏலக்காய் மாலை, இந்த மாலை ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போட்டாலும் நல்லதுதாங்க. ரெண்டுக்கும் அதீத சக்தி உண்டு. இப்ப நீங்க வெற்றிலை மாலை போடுறீங்க அப்படின்னா வெற்றிலை வந்து இருபத்தி ஏழு கணக்குல வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையை வந்து மாலையா கட்டிக்கலாம். அதே மாதிரி வெற்றிலை போடல ஏலக்காய் போட போறீங்கன்னா ஏலக்காவும் அதே மாதிரிதான் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில இருக்கணும். வெற்றிலை மாலையை தனியாக கட்டிக்கொள்ளுங்க, ஏலக்காய் மாலையும் தனியாக கட்டிக்கொள்ளுங்க. இல்லை இந்த இரண்டு மாலையும் நீங்க சேர்த்து நீங்க ஹனுமாருக்கு போட்டா கூட ரொம்ப நல்லதாங்க. இல்ல ரெண்டுமே போடல, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போடணும் அப்படின்னா கூட நல்லதாங்க. இந்த ரெ இந்த மாலை அப்படியே ஸ்ரீ ராமஜெயம் எழுதி வச்சிருக்கீங்களே அந்த தட்டுக்கு மேல அப்படியே போடலாம். அந்த ஆஞ்சநேயர் கழுத்திலே இந்த மாலை விழுந்ததற்கு சமம். அப்புறம் உங்க வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கண்டிப்பாக அன்றைய தினத்தில் நம்ம சொல்ல வேண்டிய ஸ்ரீ ராமஜெய மந்திரம் நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரித்து உங்களுடைய கோரிக்கைகளை அந்த hanuman பாதத்தில் இறக்கி வச்சிருங்க. உங்களுக்குள் அந்த hanuman பலம் வந்துவிடும். வீட்டில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே விலகி போய்விடும்.
எதை நினைச்சு இந்த பூஜையை நீங்கள் செய்தீர்களோ அதற்கு உண்டான பலன் கண்டிப்பாக ஹனுமர் உங்களுக்கு கொடுத்து விடுவார். காரணம், ஸ்ரீராம ஜெயம் உச்சரிக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக hanuman வருவார், வராமல் இருக்க மாட்டார். ராமர் போரில் வெற்றி பெற்றதற்கு முதல் காரணமாக இருந்தவர் hanuman தான். hanuman சிவபெருமானின் ஸ்வரூபம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கஷ்டங்கள் தீர இந்த வழிபாட்டை யாரும் தவற விட்டுறாதீங்க. வீட்டில் இருந்த வழிபாடு செய்பவர்கள் இதை செய்யலாம். கோவிலுக்கு போக முடியும் என்றால் வெற்றிலை மாலை அல்லது ஏலக்காய் மாலைகளை கட்டி கோவிலுக்கு சென்று ஹனுமனுக்கு சாற்றலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் ஹனுமனுக்கு சாத்திய இந்த வெற்றிலை மாலையும் ஏலக்காய் மாலையும் என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து வேஸ்ட் பண்ணி நீங்க குப்பையில போட்டுறக்கூடாது. வீட்டில் யாராச்சும் பெரியவங்க வெற்றிலை சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்க யாராவது வெற்றிலை சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை யாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா வெளியில இருக்கிற பசுமாடு அல்லது ஆடுகளுக்கு அந்த வெற்றிலையை கொடுக்கலாம். அப்போ ஏலக்காய் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏலக்காய் வந்து கண்டிப்பா நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்வோம் இல்லையா, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான வழிபாடு நல்ல பலனை தரும். hanuman jeyanthi அன்று நம்ம ஹனுமரை மனதார நினைத்து ஒரு தாம்பூல தட்டுல பச்சரிசி மாவை கொட்டிட்டு அந்த பச்சரிசி மாவுல ஸ்ரீ ராமா ஜெயம் என்று அப்படியே வரிசையா எழுத போறோம். வேணும்னா உங்களுக்கு டிஸ்பிளேல கூட நான் எழுதுறேன். இந்த மாதிரி தாங்க எழுதணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளா எளிமையான வழிபாடு தான். இதற்கு ஒரு மாலையை வந்து அப்படியே இந்த ஃபுல்லா ஸ்ரீராம ஜெயத்துக்கு ஃபுல்லா ஒரு மாலை வர மாதிரி இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வெற்றிலை அல்லது ஏலக்காய் மாலை, உங்களால் என்ன மாலை செஞ்சு வழிபாடு செய்ய முடியுமோ அந்த மாலையை ஹனுமருக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.